அம்மா பசிக்குதுமா, என்னம்மா செய்யற? நான் வேற சாப்பிட்டுட்டு போய் எக்ஸாமுக்கு படிக்கணுமா, சீக்கிரம். கொஞ்ச நேரம் இரு, என்னைக்கு இல்லாத திருநாளா இன்னைக்கு படிக்கணும் படிக்கணும் அத்தை காலால ஆடுறா. அப்புறம் எக்ஸாமுக்கு படிக்காம போய் எப்படி எழுதுறதா? படிச்சுட்டு தானே எழுத முடியும். நல்லா சாப்பிட்டா தான் நல்லா படிக்க முடியும். சரி சரி, அப்போ சாப்பிட்டுட்டு இங்கே பாரு, இந்த பாத்திரத்தெல்லாம் விளக்கி வச்சுட்டு அப்புறமா போய் படி. என்னது பாத்திரம் விளக்கணுமா? என்னமோ சொல்ற நீ. அம்மா எனக்கு நிறைய படிக்கிற வேலை இருக்குமா, நீ சாப்பிட கொடுக்கலனாலும் பரவாயில்ல, நான் போய் படிக்கிறேன். ஒரு வேலையும் உருப்படியா ரெண்டு பேரும் எதுவுமே செய்யறதில்ல, எல்லா வேலையும் நானே தான் செய்யறேன். கொஞ்சமாவது அக்கறை இருக்க அம்மா இத்தனை வேலை செய்யறாளே, ஏதாவது ஹெல்ப் பண்ணுவோன்னு சொல்லு. இத்தனை சப்பாத்தியை நானே தனியாக ஒவ்வொரு சப்பாத்தியாக உருட்டி போட்டு தக்காளி தொக்கு செஞ்சு இவ்வளோ பாத்திரம். இந்த காப்பி குப்பை குடிச்சது எதாவ? இந்த காப்பி கப்பை கூட கழுவ முடியல, அப்படியே வச்சுட்டு போயிருக்கீங்க. சொல்லு, யார் அது? ஆமா நான் குடிக்கலாமா, அவளா இருக்கும்னு நினைக்கிறேன். அம்மா இப்போ நான் அப்புறமா வேணா விளக்கி தரட்டுமா? நானே படிச்சு முடிச்சுட்டு வந்து அப்புறமா எல்லா பாத்திரமும் நான் விளக்கி தரேம்மா, அது வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். ஆமாண்டி, அது வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். சாப்பிட்றதுக்கு ஒரு பிளேட் கூட இல்லை, எல்லாத்தையும் தின்னு போட்டு வச்சாச்சு. அப்புறம் அப்படியே வச்சுக்கிட்டு நல்லா நாத்தடிச்சு போய் கிடக்கும். அம்மா நான் நிஜமாலே தான் சொல்கிறேன், எனக்கு நிறைய படிக்கிற ஒர்க் இருக்குமா, ப்ளீஸ்மா நான் போய் படிக்கிறேன், நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன். என்னமோ பண்ணி தொலை போ. ஒரு வேலையை உருப்படியே பண்ணுறதில்ல. எவ்வளோ சாமான கிடக்குது, எல்லாத்தையும் நான் தான் விளக்கணும். ஒருத்தி காலேஜ் போகிறா, ஒருத்தி ப்ளஸ் டூ படிக்கிறாரு, ரெண்டு பேர் கழுத வயசாச்சு, ஒரு வேலையை வீட்டு வேலை செய்ய மாட்டேங்கிறாளுங்க. இதுக்கு மேலே அவர் எப்படி வீட்டு வேலை வாங்குறான்னு மட்டும் பாருங்க. நல்லா அடி போட்டாதான் வலிக்கு வருவாளுங்களாட்டிருக்கு. என்னங்க மேடம், அம்மா கிட்ட நல்லா ஏதோ திட்டு வாங்கிட்டு வந்த மாதிரி தெரியுது. ஏ வாய் மூடிட்டு டிவி பாரு, இல்லை ரிமோட்டு கூட என்கிட்ட. என்னம்மா போய் போய் நாளைக்கு எக்ஸாம் வச்சுட்டு இப்படி வந்து டிவி பார்க்குறீங்க, என் அம்மாவுக்கு தெரியுமா? ஏ அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், ரிமோட்டை கொடுத்துட்டு போ ஒழுங்கா. என்னது ரிமோட்டை கேட்குற வந்த உடனே? ஏன் இவ்வளோ நேரம் பார்த்திய பத்தலையா டிவி உனக்கு? இதுக்கு மேலே நான் தான் பார்ப்பேன், ஒழுங்கா ரிமோட்டை கொடுத்துட்டு போ, நான் கொஞ்ச நேரம் பார்க்கணும். அதெல்லாம் முடியாது, உனக்கு நாளைக்கு எக்ஸாமு, ஒழுங்கா போய் படி. எனக்கு கூட எக்ஸாம்னா ரெண்டு நாள் இருக்குது, ரெண்டு நாள் லீவு, அதில் நான் எப்போ வேணாலும் படிச்சுப்பேன். முதல்ல ஏஞ்சி போ. ஏன்னா அதெல்லாம் எனக்கு தெரியும், நீ வாய் மூடிட்டு பாருடி. அட அட அட, என்ன சாங்கு? நயன்தாரா சாங்குன்னா நயன்தாரா சாங் தான், வேறு யார் சாங்கும் இந்த மாதிரி வராது. கணக்கு புக்க திறந்தா காதல் மூவ தோணும், கம்பஸ் போல தானே கண்ணே உன்னை சுத்தும் இம்மா மாமா கனியே. என்னம்மா ஒரே ஃபீலிங்கா? ம் ஏய் சீ, நான் சும்மா பாட்டை தாண்டி பாடினேன். ஆ, இதை வச்சு ஒரு பெரிய பிரச்சனை பண்ணி விட்றாத. நான் கேட்டது இருக்கட்டும், நீ பாடினதை அம்மா கேட்டுட்டாங்களே, அதுக்கு என்ன பண்ண போறீங்க மேடம்? என்னது அம்மாவா? உங்களுக்கு ரெண்டு பேருக்கு எவ்வளோ திமிரு இருந்தா அங்கே தனியாக ஒத்தையில் நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் கிச்சனில். ஒரு வேலையும் செய்யறதில்ல, ரெண்டு பேரும் படுத்து நல்லா டிவி பார்த்துட்டு இருக்கீங்க. என்ன சொல்லிட்டு என்கிட்ட வந்த பிரியா சொல்லு. மவ இன்னைக்கு செத்தா, அன்னைக்கு நானு இன்னைக்கு நீ, பத்தியா? இதுதான் ஓவரா சிரிக்க கூடாது. என்ன சொல்லிட்டு வந்த? படிக்கணும் எக்ஸாமுக்கு, பாத்திரம் விளக்க சொன்னதுக்கு அப்படி தானே சொல்லிட்டு வந்த. இங்கே வந்து உட்காந்துட்டு டிவி பார்த்துட்டு இருக்கிறேன். என்ன பாட்டு? கணக்கு புக்கை திறந்தா காதல் முகம். என்ன காதல் முகம் தங்களுக்கு? அம்மா கிட்ட சொல்லுங்க. நம்ம கொஞ்சம் டீசெண்டாக ஏஞ்சி உட்காந்துப்போம். சொல்லுடி, வாயை திறந்து பேசு. அம்மா இல்லைம்மா, படிக்கலன்னு வந்தேன். இவ டிவி பார்த்துட்டு இருந்தாளா, அதாம்மா அப்படி சும்மா ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்துட்டு போலன்னு உட்காந்துனா. அஞ்சு நிமிஷம் ம் அஞ்சு நிமிஷம் உட்காந்த மாதிரி எனக்கு ஒன்றும் தெரில. நான் மட்டும் பாத்திரத்தையும் விளக்கி வச்சுட்டு வர வரைக்கும் நீ உட்காந்து டிவி பார்த்துருக்கேன். டிவி பார்த்தாலும் பாப்பியே தவிர இந்த பாத்திரத்தை விளக்க மாட்டேன்னு வந்துட்டல. அம்மா அவளும் தான் டிவி பார்த்துட்டு இருந்தா, நீ என்ன மட்டும் திட்டுற, அவளை கூப்பிட்டு விளக்க சொல்ல வேண்டியது தானே. வாய் வாயை மூடு, மேலே வாய் மேலே அடிக்கிறேன் பாரு. நான் யாருக்கு வேலை சொல்கிறேனோ அவங்க செஞ்சால் போதும், எனக்கு தெரியும் யாருக்கு என்ன வேலை கொடுக்கணும். அம்மா அம்மா அடிக்காதம்மா, வலிக்குதுமா வலிக்குதுமா, அடிக்காத. அம்மா அம்மா வலிக்குதுமா, முடிய விடுமா முடிய விடுமா. என்னடி என்னடி எத்தனை நாள் தலையை பின்னி போடு, லப்பர் பேண்ட் போடுன்னு சொல்லியிருக்கேன். என்ன உனக்கு ஸ்டைல் வேண்டி கிடக்குது? காலேஜ் போன ரெண்டு கொம்பு முளைச்சிக்குமா? சொல்கிற பேச்சு எதுவுமே கேட்கறதில்ல. அப்படியே அப்படி கண்ணா பின்னான்னு வெட்டி வச்சுக்கிறேன் ஸ்டைல் அது இதுன்னு. உங்களை எல்லாத்தையும் நான் இப்படியே விட்டு விட்டு தான் இந்த நிலைமைக்கு வந்து நிற்கிறீங்க. உனக்கு எக்ஸாம் எப்போ எக்ஸாம் முதல்ல சொல்லு. ஆமாம் ஆமாம், எனக்கு நாளைக்கு எக்ஸாம். அம்மா நாளைக்கு நாளைக்கு எக்ஸாமை வச்சுட்டு நாளைக்கு எக்ஸாமை வச்சுட்டு நீ டிவி பார்த்துட்டு இருந்திருக்க. அட கடவுளே, இந்த பிள்ளைங்களை நான் கஷ்டப்பட்டு காசு கட்டி படிக்க வச்சா இப்படி பொறுப்பு இல்லாமல் இருக்குதுங்களே. அம்மா ஒரு அஞ்சு நிமிஷம் டிவி பார்த்துட்டு போலான்னு உட்காந்தம்மா, அது ஏமா நீ இவ்வளோ அடி அடிக்கிற திட்டுற? நான் போய் படிக்கிறேம்மா, நான் டென்ஷன் ஆகாதம்மா, விடுமா பிரிய விடுமா, நான் போய் படிக்கிறேன். உனக்கு உனக்கு எப்படி எக்ஸாமு? அம்மா எனக்கு ரெண்டு நாள் லீவுமா, மூணாவது நாள் தாம்மா எக்ஸாமு. நான் நாளையிலேருந்து நாலா நாளைக்கு படித்தா கூட போதுமா? இப்பயே படித்தா மறந்து போயிருமா? ஏய் நம்மகிட்ட படித்து கிழிச்சிருவேன். ரெண்டு பேருக்கு ஒன்று சொல்லிக்கிறேங்கடி, நல்லா கேட்டுக்கோங்க. எவ்வளாச்சும் ஃபெயிலாகி வீட்டில் உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா அடுத்ததாக கல்யாணத்தை பண்ணிட்டு போயிடணும். நான் யாரை சொல்கிறேனோ அவங்கள கல்யாணத்தை பண்ணிட்டு வாயை மூடிட்டு போயிடணும். கல்யாணம் வேணாம் அது வேணாம்னு ஃபெயில் ஆகிட்டு வீட்டில் உட்காந்துட்டு இருந்த மாதிரி சொன்னீங்க, அப்புறம் நான் மனுஷியாக இருக்க மாட்டேன். நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. அவளை ஃபெயிலே தானே, அடுத்தது உனக்கு கல்யாணம் தான். ஏதோ கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறோமே, நல்லா படித்தா படிக்க வைக்கலாம் வேலைக்கு அனுப்பலான்னு பார்த்தா பொறுப்பு இல்லாமல் ரெண்டு பேரும் இருக்கீங்க. என்ன மார்க் வாங்குறீங்கன்னு இந்த தடவை நான் பார்க்குறேன்.
இங்கே பாரு, அவ ஒழுங்கா படிக்கிறா இல்லையானு அப்பப்போ வந்து என்கிட்ட சொல்லு, புரியுதா? வேலை சொன்னா செய்யறதில்ல, ரெண்டு பேர் கும்மாளம் போடுறது வீட்டில். ஒழுங்கா சப்பாத்தி சுட்டு வச்சுக்கிறனால சூடாக மூக்க மட்டும் தின்னுட்டு ஒரு வேலையும் செய்யாமல் உட்காந்து படிக்கிறேன் படிக்கிறேன்னு ஏமாத்துங்க. பார்த்துட்டு தான் இருக்கிறேன். மார்க் வரட்டும், ஒட்டு மொத்தமாக பார்த்துக்கிறேன். பொடி போ, பசிக்குது பசிக்குதுன்னு ஆயிரத்தி எட்டு தடவை வந்துட்டு போனேன் கிச்சனுக்கு. உங்கள் அக்கா டிவி பார்த்துட்டு இருக்கிறா. ம் போய் ஒழுங்கா சாப்பிட்டுட்டு படிக்கிற வழியே பாரு. இல்லை முடி அப்படியே கையோட வேரோட வந்துடும். ஆமாம், நான் போய் சாப்பிட்டுட்டு உடனே படிக்கிறேம்மா. பாரு மணி வேணாம். டாடி, உனக்கு என்ன வேலை? துணியெல்லாம் துவைச்சி வச்சிருக்கேன், போய் மாடியில் கொண்டு போய் காய வச்சுட்டு வா. போ, காய வச்சுட்டு வந்து அதுக்கப்புறம் நல்லா படுத்து டிவி பாரு. ஆ ஓகேம்மா, நான் காய வச்சுக்கிறேன், நீ போம்மா. ஐயோ, புக்கை விட்டுட்டே போயிட்டோமே, நல்ல வேலை அம்மா இல்லை. அன்னைக்கு அம்மா என்ன அடிக்கும் போது எப்படிலாம் கலாய்ச்சி சிரிச்சேன். என்னம்மா அக்கா காலைல ரொம்ப அடியோ, முடி கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி தெரியுது. இதுக்கு தான் அடுத்தவங்க கஷ்டப்படும் போது சிரிக்கக்கூடாதுங்கிறது. நீயும் இப்போ சிரிச்சுட்டு தாண்டி இருக்க எரும மாடு. ஓ ஆமாம் இல்லை, நானே சொல்லிட்டு நானே சிரிக்கக்கூடாது. ஐயோ பாவம் அம்மா உன்னை ரொம்ப அடிச்சிட்டாங்களாக்கா. கலை மகளே கலங்காதே, உனக்கு ஒரு நாள் இருக்குடி, அப்போ மறுபடியும் நான் சிரிப்பேன், நீ பாப்ப. ஆமாம் பாப்ப பாப்ப. என்ன மாதிரி அடி வாங்காமல் தப்பிக்கணும். அப்படியே எரும மாடு மாதிரி நின்றுக்கிட்டே இருந்தேன்னா அம்மா அடிக்காமல் என்ன பண்ணுவா? ஒழுங்கா என்னை கடுப்பேத்தாதடி, இங்கிருந்து போயிடமா. போதான் போகிறேன். இல்லை இல்லை இல்லை, நீ தான் போக போகிற, நான் டிவி பார்க்க போகிறேன், நீ போய் படிக்க போகிற. நல்லா ஞாபகம் வச்சுக்கம்மா, நீ தான் காலேஜ், நான் ஸ்கூலே முடியல. ம் மாவளை ஃபெயிலான அம்மா உன்னை மொத்தமாக பேக் பண்ணிடுவா அடுத்த வீட்டுக்கு. ஓவராக ஆடாத, நீயும் தானே ப்ளஸ் டூ, உனக்கு தானே எக்ஸாம் நடக்குது. நீயும் ஃபெயில் ஆனாலும் உனக்கு அதே நிலமை தான். ஏய் பொடி பொடி, அதெல்லாம் நான் பாஸ் ஆயிடுவேன். நாங்களும் பாஸ் ஆகும். வந்துட்டேன் அட்வைஸ் பண்ண. ஐயோ அம்மா வர துணி காய வைக்க சொன்னாங்களே, போயிட்டு வந்துடுவோம். டாடி, துணியெல்லாம் காய வச்சியா இல்லையா? ஆமாம், மாடிக்கு தாம்மா போயிட்டு இருக்கேன். கொஞ்சம் வெயிட்டாக இருக்குமா, அதாம்மா ரொம்ப ஸ்லோவாக போயிட்டு தூக்கி தூக்கிட்டு தூக்கிட்டு போகிறேன். ஓடிரு ஓடிருடி. எடுத்த எடுத்த பொருள் அங்கங்கே வைக்கிறதே இல்லை. ரிமோட் அங்கே கிடக்குது, சேர் இங்கே கிடக்குது, எல்லாம் நடுவுட்லேயே போட்டு போயிடறானுங்க. இந்த பிள்ளைங்களால நமக்கு ப்ரெஷர் ஏறி ஹாஸ்பிட்டலில் தான் போய் அட்மிட் ஆகணும் போல. எப்போ தான் திருந்த போகிறானுங்களோ தெரியல எனக்கு. என்னடி அதுக்குள்ளே துணி காய வச்சுட்டு வந்துட்டியா? ஆமாம் இல்லைம்மா, துணி பாதி தாம்மா காய வச்சு கிளிப் எடுத்துட்டு போகலான்னு வந்தேன். ஆமாம் ஆமாம், ரொம்ப முக்கியம்தான், எடுத்துட்டு போ. அடக்கடவுளே, என்ன இந்த மம்மி இன்னைக்கு இவ்வளோ டென்ஷனாக சுற்றிட்டு இருக்குது? எதுக்கு ஒரு பத்து டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி நிற்போம்.